ஐயா,
என்னடா கார்மேகம் மாவன, எங்க வந்த?
கொள்ளைக்காரனை பிடிக்க போறேன், அதுக்காக உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
பல்லாவட்ட கேட்டியாடா, இவன் அப்பனு இப்படித்தான் கொள்ளைக்காரனை பிடிக்க போறேன்னு சொல்லிவிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனான். என்னன்னா
எங்க அப்பா வரல, அம்மா மட்டும் தான் வந்திருக்காங்க.
ஓஹோ, இப்ப நீயும் கொள்ளைக்காரனை பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு உங்க அப்பனை போய் கூட்டு வர போற, இதுக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணணுமா?
ஐயா, இதுல நான் வெற்றி அடைஞ்சா திரும்ப வருவேன், இல்லைன்னா
பொன்னி, என்ன இது?
உங்களை வழிமறைக்கிறதுக்காக நான் இதை போடல, நானும் உங்களோட வரப்போறேன்னு சொல்றதுக்காக தான் போட்டேன்.
என்ன, நீ என்னோட வரப்போறியா?
ஆமா, நிழல் எப்பவும் நம்மளோடவே தான் வரும். அத நாம வேண்டான்னு சொன்னாலும் விலகி போகாது.
நான் போற இடம்
நரகமா இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க இருக்கிற இடம்தான் எனக்கு சொர்க்கம்.
சோமு, நீ இங்கேயா இருக்க? உன்னை எங்கெல்லாம் தேடி அலையிறது.
ஏன்?
கொள்ளைக்காரனை பத்தி முக்கியமான தகவல் கொண்டாந்துருக்கேன். காது கொண்டா.
ராணி, என்னோட பிறந்தநாள் பரிசா உனக்கு ஒரு பிரசன்ட் கொடுக்க போறேன். இது உனக்கு பிடிச்சிருக்கா பாரு.
எந்த பொண்ணுமே யோக்கியமான கணவரைத்தான் விலை மதிக்க முடியாத பரிசா நினைப்பா. நான் தான் அதுக்கெல்லாம் கொடுத்து வைக்கலையே.
சேகர்,
உன்னுடைய பர்த்டே பார்ட்டியை பிரமாதமா நடத்த அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
பிரமாதமாவா?
ம், ஏன்னா உனக்கு மனைவியாக போற ராணியும் உங்க டேடியும் இந்த வருஷம் நம்மளோட இருக்காங்கல்ல, அதனால.
Thanks. எப்பவுமே என் மேல உனக்கு அலாதியான பிரியம்தான்.
இன்னொரு முக்கியமான விஷயம், வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிற ஒரு நாட்டிய கோஷ்டியை எதிர்பாராத விதமா சந்திச்சேன். நம்ம ஃபங்க்ஷனுக்கு அட்வான்ஸ் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
நான் இருக்கும்போது வெளிநாட்டு நாட்டிய பார்ட்டியா?
கயல் விழிக்காரிகையே, காவியத்தின் நாயகியே, மயில் கொடுத்த கழுத்தினிலே மயங்க வைக்கும் பேரழகே, ஒயிலான இடையசைய ஓவியமாய் வந்தவளே, தரையறியா நடை நடந்து தென்றலென மிதப்பவளே. நான் நல்ல ரசிகன், நீ நல்ல ரசிகை, எழுந்து வா ஆடல் உண்டு, இசைந்து தா பாடல் ஒன்று. அச்சம் நாணம் இங்கே இன்னும் ஏனடி? மயக்கமா தயக்கமா, மயக்கமா தயக்கமா.
நான் நல்ல ரசிகை, நீ நல்ல ரசிகன். தொடங்கவா ஆடல் இங்கே, துணிந்து தா பாடல் ஒன்று. என்னை வெல்லும் மன்னன் இங்கே யாரையா? மயக்கமா தயக்கமா, மயக்கமா தயக்கமா.
வண்ணம் பாடும் உள்ளம் கன்னி உன்னை வெல்லும், எந்த ராகம் தாளம் பல்லவி.
வண்ணம் பாடும் உள்ளம் என்னை என்ன செய்யும்? எங்கே ராகம் தாளம் பல்லவி?
இது ஆட்டமா திண்டாட்டமா,
சங்கீதமா சந்தேகமா?
இது ஆட்டமா திண்டாட்டமா,
சங்கீதமா சந்தேகமா?
மயக்கமா தயக்கமா, மயக்கமா தயக்கமா.
ரசிகை, நீ நல்ல ரசிகன். தங்கப்பாதம் ஆடும் மங்கை போடும் தாளம் பாட்டுக்கு பரதக்கலை தோற்குமா?
மங்கையாடும் போது தங்கப்பாதம் நோகும், பாட்டுக்கு பரத கலை தோற்குமே.
இது ஆட்டமா
திண்டாட்டமா
சங்கீதமா?
சந்தேகமா?
இது ஆட்டமா
திண்டாட்டமா
சங்கீதமா?
சந்தேகமா?
உன் மேல பழி சுமத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. பர்த்டே பார்ட்டிக்கு ஊர் பேர் தெரியாத ஒரு நாட்டிய கோஷ்டி ஏற்பாடு செஞ்சு ராணியை என்கிட்ட இருந்து கடத்திட்டு போனது நீதான். ராஜன், எதையும் நம்பலாம், ஆனா துரோகியை மட்டும் நம்பவே கூடாது.
சேகர், நான் உனக்கு துரோகியும் இல்லை, எதிரியும் இல்லை. ஆனா துரோகியும் எதிரியும் எப்ப உனக்கு நீயே தான்.
சேகர் ஸ்பீக்கிங்.
ராமு சேகர் ஆயிட்டாரா?
யார் நீ?
உன் உடன்பிறப்பு சோமு.
என்ன சோமுவா?
சின்ன வயசுல கடலக்கா திருட போகும்போது திருடாதேன்னு சொன்ன, நீ கேட்கல. அதன் விளைவு எங்க போய் முடிஞ்சதுன்னு பாத்தியா? நீ பிறந்த ஊரையே கொள்ளையடிச்ச.
அதுக்கு என்னென்ன செய்ய சொல்ற?
திருந்த சொல்றேன், ஊர்ல திருடிக்கிட்டு போனதை திருப்பி கொடுக்க சொல்றேன்.
முடியாது, அது மட்டும் நடக்காது.
இதுதான் உன் முடிவுன்னா உன் காதலி ராணிய நீ உயிரோட பார்க்கவே முடியாது.
என்ன ராணி?
ஆமா, அவளை நான் தான் கடத்திட்டு வந்திருக்கேன். கொள்ளையடிச்ச பொருளை திருப்பி கொடுத்தா அவ வீட்டுக்கு வருவா, இல்லைன்னா அவ பணத்தை கூட உன்னால பார்க்க முடியாது.
என்ன
என் தம்பி சோமு கிட்ட தான் ராணி இருக்காளா? கொள்ளையடிச்ச பொருளை கொடுத்தா தான் அவளை விடுவானா?
சரின்னு சொல்லு.
சரி, கொள்ளையடிச்ச பொருளோட எங்க வரணும்?
நாளை காலையில எட்டு மணிக்கு பூங்கொடி கிராமத்தின் எல்லைக்கு வரணும். ஓகே?
ஓகே.
ஏய், எங்கடா என் ராணி?
இதோ கொள்ளையடிச்ச பொருள் எங்க?
கொஞ்சம் பொறு வரேன்.
ராமு, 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 ஐயோ விடு என்ன.
அம்மா, இப்ப சொல்லு, உனக்கு அம்மா வேணுமா இல்ல கொள்ளையடிச்ச பொருள் வேணுமா?
கேட்டியாமா, நீ எந்த புள்ளையோட உயிருக்கு என்னால ஆபத்து வரக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கினியோ, இன்னைக்கு அந்த புள்ள உன்னையே கொல்ல நினைக்கிறான்.
சோமு, நான் செத்தாலும் பரவாயில்லை, நம்ம குடும்பத்துக்கு ஏற்பட்ட களங்கம் நீங்கினா போதும்.
ராமு, யாரோ ஒரு பொண்ணுக்காக பெத்த தாயே கொல்றேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல?
இதுல வெக்கப்பட வேண்டியவன் நான் இல்லை. தன்னுடைய ரெண்டு பிள்ளைகள்ல ஒருத்த மேல அன்பையும் இன்னொருத்த மேல வெறுப்பையும் காட்டுறவங்க யாரோ அவங்கதான் வெக்கப்படணும்.
டேய், நல்ல புள்ளைய பாராட்டுற அதே தாய் தான் கெட்ட புள்ளைய கண்டிக்கிறா, தண்டிக்கிறா. அது அந்த புள்ளை மேல இருக்கிற வெறுப்புனால இல்லடா, அந்த புள்ளையும் நல்லவனா இருக்கணுமேங்கிற அன்புனால.
அன்பு, அத பத்தி நீ பேசாத. முடிவா என்ன சொல்ற? ராணி அனுப்புறியா இல்ல உங்க அம்மாவை சுட்டு கொல்லட்டுமா?
சேகர், அவங்கள கொல்லாதீங்க, நானே வரேன். சேகர், நீங்க என்ன நேசிக்கிறது உண்மையா இருந்தா துப்பாக்கி இப்படி கொடுங்க. ம், கொடுங்க. சேகர், கிணத்து தண்ணி அசுத்தமாயிட்டா அதை தூர் எடுத்து சுத்தப்படுத்திடலாம். அதுவே விஷமாயிட்டா அதை மூடுறதை தவிர வேற வழியே இல்ல.
ராணி.
ஆமா, இன்னைக்கு எனக்காக பெத்த தாயே கொல்ல நினைக்கிற நீங்க நாளைக்கு இன்னொருத்திக்காக என்னையும் கொல்ல மாட்டீங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
இல்ல ராணி, உனக்காக நான் எந்த தியாகமும் செய்வேன். ஆனா எதுக்காக உன்னை மட்டும் தியாகம் செய்ய மாட்டேன். ஏன்னா கட்டுக்காவலோடு இருக்கிற பெண்களே கெட்டு போற இந்த காலத்துல நீ ஒரு கேப்ரே நடனக்காரியா இருந்தும் கெட்டு போகல. அதனாலதான் உன்னையே என் மனைவியா அடையணும்னு நினைச்சேன்.
உங்களுக்கு மனைவியா வர்றவ மட்டும் ஒழுக்கமானவளா இருக்கணும்னு நீங்க நினைக்கும் போது எனக்கு கணவரா வர்றவரும் யோக்கியமானவரா இருக்கணும்னு நானும் நினைக்கலாம் இல்லையா? அதனால தான் நீங்க பூங்குடியில கொள்ளையடிச்ச பொருளை எல்லாம் நானே உங்க அப்பா கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்திருக்கேன். அது இந்நேரம் பூங்குடி கிராமத்துக்கே போய் சேர்ந்திருக்கும்.
ராணி, நான் எச்சரிக்கையா இருந்ததுனால தான் நீ போட்ட திட்டத்தை முறியடிச்சு இந்த நகைப்பெட்டியை கைப்பற்றிட்ட. இத கடத்திக்கிட்டு போன கார்மேகத்தையும் பொன்னையும் கட்டி வச்சிருக்கேன். இல்லன்னா நானும் அவன் மாதிரி ஏமாளியாத்தான் நிக்கணும்.
ராஜன், மரியாதையை நகைப்பட்டியை கொடுத்துடு. இல்ல
சுடுவியா? சுடு. அது தோட்டா இல்லாத துப்பாக்கிடா ஃபூல். சேகர், என்னைக்காவது நீ எனக்கு எதிரியா மாறுவேன்னு தெரிஞ்சுதாண்டா அந்த தோட்டா இல்லாத துப்பாக்கிய உன்கிட்ட கொடுத்து வச்ச.
துரோகி.
உண்மைதான். உன் அகராதிப்படி எதிரிய விட்டு வைக்கலாம், ஆனா நம்ம கூட்டத்தையே காட்டி கொடுக்கிற துரோகிய
ஐயோ ராணி, ராணி, ராணி,
அம்மா, உங்க பிள்ளைய
ராணி,
நல்லவங்களாக்கி.
ராணி,
ராணி, ஐயோ ராணி.
ராணி, ராணி.
கட்டி போடுற இவனை. ஏண்டி, அன்னைக்கு உன்னை பெண் பார்க்க வந்தப்ப எல்லாருக்கும் முன்னால காரி துப்புன இல்ல, இன்னைக்கு அந்த ஊரே காரி துப்புற மாதிரி செய்யறேன்டி. ம், இல்ல உன்னை எங்க
மாமா, நகைப்பெட்டி கொண்டுட்டேன் மாமா.
உனக்கு ஒண்ணு இல்லையம்மா?
எனக்கு ஒண்ணு இல்ல மாமா.
பண்ணையார் ஐயா, இவனுங்க தான் இந்த ஊரை கொள்ளடிச்சவனுங்க.
அப்பா.
பொன்னி, எவ்வளவு பெரிய காரியத்தை சாதிச்சிட்டேமா பொன்னி.
ஐயா, கொள்ளையடிக்கப்பட்ட பொருள் அத்தனை இந்த பெட்டிக்குள்ள இருக்கு. இதை மீட்கிறதுக்காகத்தான் நான் அவங்க கூடவே இருந்து வேண்டியவன் மாதிரி நடிச்சேன்.
கார்மேகம், நல்லவங்களை கூட சத்திய சோதனைக்கு அப்புறம் தான் உத்தமங்களா இந்த உலகம் ஏத்துக்கிட்டு இருக்கு. இது உனக்கு நடந்த சத்திய சோதனைப்பா. கார்மேகம், இனிமே இந்த பூங்குடி கிராமத்துக்கு நீதாப்பா காவல்காரன்.
ஐயா.
ஐயா, நான் தெரிஞ்சிட்டாலும் செய்த குற்றத்துக்குரிய தண்டனையை நானும் அனுபவிச்சுதான் ஆகணும். அவங்களோட சேர்த்து என்னையும் போலீஸ்ல ஒப்படைச்சிருங்க.
ராமு,
இன்ஸ்பெக்டர், ஒரு நிமிஷம்.
ராமு.
அம்மா, நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்கல.
இதுதாம்மா எனக்கு நடக்கிற கல்யாணம்.
ராமு, ராமு, ராமு.